தேன்பானியின் பயன்பாடுகளிலே இன்னும் சில பயன்பாடுகள் இருக்கின்றன. அதாவது தேன்பானி பேதியை நிறுத்தும், இரத்த சோகை நோயை குணமாக்கும், நரம்புகளுக்கு வலிமையை தரும். தேன்பானி தூக்கத்தை தரும், நீர்க்கோவையை சரி செய்யும். தேன்பானி சிறுநீர் கழிவை குறைக்கும். மனித உடல் சதைகளாலும் நரம்புகளாலும் முள்ளுகளாலும் அமைக்கப்பட்டதாகும். இவற்றிலே நரம்புகள் மிக முக்கியமான வேர்களாகும். எனவே தேன்பானியின் மூலமாக மனித உடலில் உள்ள நரம்புகள் சக்தி பெறுவதென்பது, வலி பெறுவதென்பது மிக முக்கியமானதாகும். எனவே அந்த வலிமையை தேன் மூலமாக பெறுவதற்கு நீங்கள் தவறாதீர்கள்.